இது வந்து அடுத்த நாள் சண்டே ஏழரை மணி காலையில் பார்த்தா வந்து நம்பவே முடியாது. அந்த மாதிரி வந்து அவ்வளோ ஸ்னோ வந்து இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெஞ்சு இவ்வளோ இன்ச்சஸ் வந்து வந்துருந்துச்சு. காலையில் ஒரு எட்டரைக்கு நல்லா கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே எடுத்தேன். இந்த அளவுக்கு வந்து இருந்தது. அந்த நாள் வந்து கண்டினியூஸாக வந்து பெஞ்சிட்டே இருந்தது. எங்களுக்கு வந்து வெதர் வார்னிங்கில் சொல்லியிருந்தது வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் இன்ச்சஸ் பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு லெவன் இன்ச்சஸ் வரைக்குமே ஸ்னோ இருந்துச்சு. இந்த மாதிரி வெதர் வந்து நாங்கள் இந்த ஊரை விட்டு நாங்கள் ஃபர்குட் போகலான்னு டுவெண்ட்டி ஃபோர்டீன் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து இந்த மாதிரி வந்துருந்துச்சு. எப்படின்னா நமக்கு ஸ்னோ பெய்யறதோட அதோட அந்த ட்ராப் ஆகி வெதர் வந்து நெக்ஸ்ட் டூ த்ரீ டேஸ் வந்து ட்ராப் ஆகி ரொம்ப வந்து மைனஸில் டுவெண்ட்டி அந்த மாதிரி போகும்போது நிறைய வந்து குளிரும். அதுக்கப்புறம் வந்து அப்போ நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். ஸோ என் ஹஸ்பண்டோட வேலை பார்க்குறவங்க எக்ஸ்ட்ரா ஹீட்டர் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்போது. அப்புறம் அன்னைக்கு காலையிலைக்கு வந்து இட்லியும் நல்லா சுட சுட மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். கொஞ்சம் பரங்கிக்காய், அப்புறம் பூசணிக்காய், முருங்கைக்காய், கேரட் எல்லாம் போட்டு பாசிப்பருப்பில் தான் வந்து இந்த சாம்பார் ஃபுல்லாகவே பண்ணியிருந்தேன். பாசிப்பருப்பில் வைக்கும்போது கொஞ்சம் நல்லா தண்ணியாக பண்ணோன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆறும்போது கொஞ்சம் கெட்டியாகிடும். நல்லா இந்த வெதருக்கு வந்து சூடாக இட்லி போட்டு அதில் நிறைய சாம்பார் நல்லா சாப்பிட்டாச்சு. இந்த வெதருக்கு வந்து செம்மையாக இருந்துச்சு அதை சாப்பிடும்போது. அப்புறம் மதியானத்துக்கு வந்து பசங்க சாண்ட்விச் கேட்டிருந்தானுங்க, சிக்கன் சாண்ட்விச் கேட்டிருந்தானுங்க. நான் சிக்கன் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் போட்டு வச்சுருந்தேன். இதர் பஃப்ஸு இல்லை ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி. பெரிய பையன் வந்து சாண்ட்விச் கேட்டிருந்தான். என்னோட ஹஸ்பண்டுக்கு லேம்பை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அவங்க லேம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, லேம் சாப்ஸுக்கு கிரில் பண்ணி கொடுக்கலான்னு. எக்கு வந்து பாயில் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டுட்டு சிக்கனையும் வந்து நல்லா இது பண்ணிவிட்டு அதையும் சாப்பரில் போட்டுட்டு, கேப்சிகம் இல்லை அதனால வெங்காயம் கொஞ்சம் தயிர் மிளகாய்த்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அப்புறம் பெப்பர் உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சீஸை வந்து அதில் வச்சு ஸ்டஃப் பண்ணி கிரில் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான். நான் மேரினேட் பண்ண சிக்கனை வந்து குக் பண்ணி வச்சேன். இதை டின்னருக்கு பசங்களுக்கு தோசை கொடுக்கலாம், இல்லைன்னா நாங்கள் சாப்பிட்லான்ட்டு. இந்த சாண்ட்விச் வந்து நல்லா இருந்ததுன்னு சாப்பிட்டானுங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான சாண்ட்விச், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவே இருக்கும்.
நல்லா இருக்கா? இங்க பார்த்து சொல்லு.
லேம் சாப்ஸ் வந்து கிரில் பண்ணி என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ரச சாதமும் லேம் சாப்ஸும் கொடுத்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணி அன்னைக்கு லஞ்ச் வந்து நல்லா சூப்பராக முடிஞ்சுது. வீட்டில் இருந்தால் பசங்களுக்கு இது, அதுவும் வெளியில் எங்கேயுமே போக முடியல, என்ன பண்ணுவாங்க? ஸோ சாப்பிட்றதுக்கு கேட்குறத நான் அன்னைக்கு இந்த ரெண்டு நாளுமே வந்து நல்லா பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். எங்களுக்கு வந்து ஸ்னோ இன்னும் பெஞ்சிட்டே இருந்தது.
I'm very grateful to you பா. அவ்வளோதான்டா அந்த வில்லேஜ் பாரு.
எங்கள் தெருவெலாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரேராக தான் நடக்கும். நைட்டு பத்து மணிக்கு மேலே எங்களோட தெருவை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் டே மண்டே மண்டே வந்து இ லேர்னிங் டேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஒர்க்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இது வந்து கோவிட் டயத்தில் பண்ணது. சம்டைம்ஸ் வந்து வின்டர் டேஸ்லையுமே பண்ணுவாங்க. எய்தர் டிலே வைப்பாங்க, இல்லைன்னா இ லேர்னிங் பண்ணுவாங்க. டெய்லியுமே காலையில் சன்னை வந்து கும்பிடுவேன். அந்த நாள் வந்து வெளியில் போய் கும்பிட முடியல, ஜன்னல்ல இருந்தே சூரிய பகவானு வேண்டியாச்சு. நான் அதிகமாக வந்து இயற்கையை வந்து விரும்பி வந்து பார்க்க ஆரம்பித்தது இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். ஏன்னா ஆப்ஷனே இருக்காது, எங்கே சுற்றி பார்த்தாலும் நமக்கு அந்த நேச்சரை வந்து எவ்ரி சீசனோட அந்த கலர்ஸ் மாறுறது, ஸ்ப்ரிங்கில் பூ பூக்கிறது, நம்மளை வந்து அந்த நேச்சரோட கனெக்டிவாக வந்து வச்சுக்குவோம். ஹஸ்பண்ட் வந்து ஸ்னோ டிரைவேலாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. எவ்வளோ ஸ்னோ வெளியில் பாருங்க. ஸோ மண்டே டியூஸ்டே ரெண்டு நாளுமே இ லேர்னிங் டேவாக போயிடுச்சு. ஸோ எங்களுக்கு வந்து டியூஸ்டேலேருந்து நல்ல வெதர் ட்ராப் ஆகி மைனஸில் வந்து போக ஆரம்பிச்சுது. வெளியில் வந்து நல்ல சரியான குளிர். ஆனால் இந்த ஸ்னோவில் இந்த வருஷம் பசங்களையும் நான் வந்து ஃபோட்டோ எடுக்க விடலை. ரொம்ப ட்ராப்பில் இருக்கும்போது நம்ம போனோன்னா வந்து ரொம்ப உடம்புக்கு ஏதாவது, இப்போ தான் வந்து கொஞ்சம் சரியாகி வந்திருக்காங்க. அதனால் வந்து ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு எடுத்துக்கலான்னு சொல்லி வச்சுருக்கேன். ஸோ டியூஸ்டே வந்து நான் என்ன பண்ணேன்னா, டோரை திறந்து சும்மா வந்து வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். வெளியில் கால் எடுத்து வைக்கவே இல்லை. அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து மட்டன் இருந்தது. ஸோ மட்டன் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சி ஊற்றி ஒரு கிரேவி மாதிரி பண்ணேன். ஸோ அதுக்கு நான் ஒயிட் ரைஸு, கேழ்வரகு களி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம். பசங்களுக்கு வந்து ஸ்வீட்டாக அதை அதை சாப்பிடணும் போல் இருக்குன்னு நானுங்க. ஏன்னா ஸ்நாக்லாம் வந்து பெருசாக இல்லை. அதனால் வந்து நான் ப்ரௌனி பண்ணி கொடுத்தேன். இந்த ப்ரௌனி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் வந்து ப்ரௌனி தான் வந்து பண்ணி கொடுத்தேன் அன்னைக்கு. வீட்டை விட்டு அஞ்சு நாள் வெளியிலே போகலை. இது வந்து வெனஸ்டே மார்னிங். இவ்வளோ பேக் பண்ணி வெளியில் போகிறேன்னு நினைக்காதீங்க. நான் ஜஸ்ட்டு வாசலுக்கு தான் போகிறேன். ஏன்னா பேக்கேஜ் வந்துருந்துச்சு, அதை எடுக்கிறதுக்காக நான் ஃபுல்லாக வந்து பேக் பண்ணி போனேன். ஃபுல்லாக பேக்கடாக வந்து நான் போனேன். சரி அப்படியே போகிறதா வெளியில இருந்தால் கால் எடுத்து வைக்கிறோம், ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வீடியோவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எடுத்தேன். வெனஸ்டேயும் வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் டிலே ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க முத நாள் நைட்டு. காலையில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க இ லேர்னிங் டேன்னு. ஏன்னா அவ்வளோ குளிர். இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது வெளியில் வந்து மைனஸ் டுவெண்ட்டி, எங்களுக்கு வந்து மைனஸ் டுவெண்ட்டி செல்சியஸில் வந்து இருந்துச்சு. அவ்வளோ குளிராக இருந்துச்சு. நான் ஒரு டூ மினிட்ஸ் தான் வந்து வெளியில் நின்றுப்பேன். லோகன் பாருங்கள் கண்ணாடியில் நின்றுட்டு வரணும் வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தான். முடியவே முடியாது, நீ வந்துடாத அப்படின்னு சொல்லி அவனை வந்து அவன் எப்படா இந்த ஸ்னோவை அள்ளுவோன்ட்டு காத்துட்ருக்கான். என்னைக்கு ஸ்கூலுக்கு வந்து அவன் வெளியில் போகிறானோ அந்த ஸ்னோவில் வந்து அவன் விளாடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எங்களுக்கு ஸ்னோ ஸ்டாம் வந்து போயிருந்துச்சு. ஆக்சுவலாக கரண்ட்டெல்லாம் போகும், அந்த மாதிரிலாம் நிறைய வார்னிங் இருக்கும் தான் ஸ்னோ ஸ்டாம் அப்போ. ஆனால் எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருப்போம். நாங்கள் ரொம்பவும் வந்து டென்ஷன் ஆகிறதில்ல. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சில சேஃப்டி மெஷர்ஸ், தண்ணி வந்து நம்ம சொட்டு சொட்டா வடிய விடுறது, அதே மாதிரி நமக்கு தேவையான திங்ஸை வந்து கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா அதிகமாக கடைக்கு போகாத அளவுக்கு பார்த்துக்கணும். என்ன வாங்கி வச்சாலுமே ஒரு ஒன் வீக் தான் நம்மளால இருக்க முடியும். ஆக்சுவலாக என் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த வின்டர் டேஸ் ஃபுல்லாகவே வந்து பேஸ்மெண்ட்டில் தான் தூங்குவோம். அதனால் எங்களுக்கு குளிர் வந்து அதிகமாக தெரியல பேஸ்மெண்ட்டில் நாங்கள் வந்து இருக்கிறதுனால. நாங்கள் வந்து இது வரைக்குமே சேஃபாக நல்லாயிருக்கும். ஸோ பேக்கேஜையும் எடுத்துக்கிட்டு உள்ளே வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மல்டி மில்லட் மாவு அரைச்சிருந்தேன்னா அந்த தோசையும் கடலை சட்னி, கடலையும் தேங்காயும் வந்து சேர்த்து அரைச்சி ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதுதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். பசங்களுக்கு வந்து அன்னைக்கு E-learning day snow storm வந்து இந்த அஞ்சு நாளும் எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.